எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ், நான் டைட்டிலே கொடுத்துருப்பேன், பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மற்ற கடைகளுக்கெல்லாம் விளம்பரம் கொடுக்கணும், பூக்கடைக்கு மட்டும் அந்த நறுமணமே வந்து தன்னோட கஸ்டமர்ஸை ஈர்த்துரும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படின்னு ஒரு பழமொழி இது. சரி, ரொம்ப நாள் கழிச்சு நான் லைவ்ல வந்திருக்கேன், வீடியோவில் வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா, கடந்த ஒரு மாசமா சில பேரண்ட்ஸாக இருக்கட்டும், அட்மிஷன் பேசுகிறவங்களா இருக்கட்டும், சார் இத்தனை நாள் நான் உங்களை இங்கிலீஷ் டீச்சர்னு நினச்சேன், தென் என் பையனை உங்ககிட்ட டென்த்துலேயே கொண்டு வந்திருப்பேன். நம்ம சில பேரண்ட்ஸ் சார் உங்களை வந்து இங்கிலீஷ் டீச்சராக தான் போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி என் தொழில் போட்டியாளர்களும் வந்து இங்கிலீஷ் டீச்சருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரியே தொடர்ந்து என்னை வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரே சப்ஜெக்ட்குள்ளே என்னை அடக்கிறதுக்காக சில விஷயங்கள் போயிட்டே இருக்கு அப்படின்னு ரொம்ப நாளாக கேள்விப்பட்டேன். பட் இந்த ஒன் மந்த்தாக ரொம்ப ஜாஸ்தி. ஸோ என்னோட வெல்விஷர்ஸும் மற்றவங்களும் சார் நாங்களே உங்களுக்காக சொல்கிறத விட நீங்களே இது விளக்கம் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டாங்க. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் இது. ஸோ ஆக்சுவலி நான் ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்த டீச்சர் கிடையாது. நான் two thousand nine to two thousand thirteen passed out engineering graduate, bachelor of engineering in electronics and communication engineering. அஞ்சு வருஷம் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அஞ்சு வருஷம் கார்பரேட் ஒர்க்கிங் அப்பயே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஈவன் சிடிஎஸ் டிசிஎஸ்ல இருக்கவங்கலாம் இன்ஜினியரிங் முடிச்சு அடுத்த வருஷம் கார்பரேட்டில் இருக்கும்போதே கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி காம்படிட்டிவ்லேருந்து பேங்கிங் அந்த நிறைய போயிட்டாங்க. பட் எனக்கு அந்த ஞானோதயம் ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. ஸோ நான் கார்பரேட்டில் இருக்கிறப்போ ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் எனக்கு வந்து இந்த சரி இதுக்கு மேலே இது வந்து சரியாக படாது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சதெல்லாம் நம்மளும் செய்வோம் அப்படின்னு என்னோட பாதையை வந்து நான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நுழைஞ்சேன். ஸோ இப்போ இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் அடுத்தடுத்து என்ன படிக்க போகிறாங்க, அடுத்தடுத்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எக்ஸாம்ஸ்னால் என்ன, அதோட சிவியாரிட்டி என்ன, நிறைய குழந்தைங்க நான் யூபிஎஸ்சி ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களே, அவங்களுக்கு என்னோட வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்கலாம், அதுக்காக சொல்ல வரேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் தொடங்கின என்னோட பயணம். ஸோ அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு கிட்ட நான் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டே பேரலாக நான் என்னோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு போகிறேன். நான் என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, யூபிஎஸ்சி, பேங்கிங், எஸ்பிஐ வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப point five point two five அந்த மாதிரி நிறையா லூஸ் பண்ணியிருக்கேன். எஸ்எஸ்சி, ரயில்வேஸ், டிஎன்பிஎஸ்சி மட்டும் நான் பெருசாக எடுத்துக்கல, எனக்கு அது மேலே பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு வரலை. ஸோ நான் மேக்ஸிமம் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், ரயில்வேஸ் உட்பட எல்லாமே அதோட எல்லாத்தையும் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே கொஞ்சம் பாயிண்டில் போகிறது. நான் ரெண்டாவது நான் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணிகிட்டே என்னால் அதை பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ட்ராபேக். ஏன்னா ஃபேமிலிக்கு நான் ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஃபினான்ஷியலாகவும் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அதெல்லாம் எனக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு. பட் ஸ்டில் எனக்கு தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் எனக்கு யூபிஎஸ்சிக்கான அலௌடு இருக்குது. பட் யூபிஎஸ்சி அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ் எக்ஸாமுக்கான எக்ஸாமுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேலே என்னோட கடைசி அட்டம்ப்டை கொடுத்தேன். பட் அந்த வருஷத்துல வந்து ரொம்ப சிவியர் ஆக்கிட்டாங்க. செகண்டாக எழுதக்கூடிய சிசாட்டை ப்ரிலிம்ஸில் சிசாட்டே ரொம்ப கஷ்டமாக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஜென்ரல் சயின்ஸ் நல்லா இருந்துச்சு, பட் இது ரொம்ப கஷ்டமான நிறைய பேர் அதுலேருந்து பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அதோட பின்வாங்கிட்டேன். ரெண்டாவது, நான் சிங்கிள் டீச்சராகவே வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இப்போ சிங்கிள் டீச்சர் இவர் எப்படிப்பா இத்தனை சப்ஜெக்ட் எடுக்கிறாரு, என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறேன் அப்படின்னா, டுவெல்த்து சிபிஎஸ்சியில் மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நானே ஹேண்டில் பண்ணுறேன். டுவெல்த்து சமச்சீருக்கும் நானே ஹேண்டில் பண்ணுறேன். அதாவது ஒரு சிங்கிள் டீச்சராக இந்த மூணு பெரிய சப்ஜெக்ட் நானே ஹேண்டில் பண்ணுறேன். இதுவுமே ஒரு நிறைய விமர்சனங்கள் வந்திருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ஆள் போய் எப்படிப்பா இத்தனை, இதுவுமே எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் மேக்ஸ் மாதிரி டஃப்பான மேக்ஸ் எதுவுமே கிடையாது. அதுவும் நான் இசிஇயில் படித்தப்ப நாலு மேக்ஸ் பேப்பர் இருந்துச்சு. அதுவும் கடைசியாக இருந்த எம் த்ரீயும் ப்ராபபிலிட்டியும் கொடுமை. அதை தாண்டி பெரிய மேக்ஸ்லாம் ஒன்றும் வந்துட போகிறதில்ல. ரெண்டாவது, என்னோட கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலையும் பண்ணினேன். யூபிஎஸ்சி மட்டும் தான் நான் விட்டுட்டேன். ஸோ அந்த எல்லா பயணத்துலையுமே உங்களுக்கு மேக்ஸ் இருக்கும், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அது எல்லா வகையான மேக்ஸையுமே எனக்கு கற்றுக்க வச்சிருச்சு. ஸோ அந்த ஒரு சப்போர்ட்டில் தான் நான் இன்னைக்கு வரைக்கும் என்னால் செய்ய முடியுது மேக்ஸை பொறுத்த வரைக்கும். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் காம்படிட்டிவ் எக்ஸாம் போகிறேன், இங்கிட்ட கார்பரேட்டுக்குள்ளேயும் போகிறேன். என்னால் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ண முடியல. அப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட இதையும் நம்மும் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோட கார்பரேட் வேலையை குவிட் பண்ணிவிட்டு ஸோ சில மாதங்கள் வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்டடியில் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு வெளியே வரேன். அப்போ ஒரு ஆக்சிடென்ட்லாம் நான் ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே போய் ஒரு இங்கிலீஷ் டீச்சராக போக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் நான் வளர்ந்தேன். அது எனக்கு அடையாளம் கொடுத்துச்சு. என்னோட திறமைகளை நான் வெளியே காமிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிச்சு. ஸோ அப்போ நான் சூஸ் பண்ண சப்ஜெக்ட் வந்து இங்கிலீஷ். என்ன ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற இங்கிலீஷ் ஹேண்டில் பண்ணேன், ஒரு விருப்பத்தில் பண்ணேன். ஏன் அப்படின்னா சின்ஸ் my வேலை கிடைக்கிற கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கட்டும், என்னோட இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணதாகவும் இருக்கட்டும், என் வேலைக்கு கால் லெட்டர் வரக்கூடிய அந்த கேப்பாகவும் இருக்கட்டும், நிறைய இடத்துல ட்ரைனர்ஸாக வேலை பார்த்துருக்கேன். இந்த கம்யூனிகேஷன் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். இவன் என்னோட ஆஃபீஸ்லேயே என்னோட ஜூனியர்ஸ்க்கு நான் கம்யூனிகேஷன் ட்ரைனிங் கொடுப்பேன். அந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் கடந்தது இங்கிலீஷ் மேலே எனக்கு ஒரு ஒரு ஆசை, அதனால நான் அதை எடுத்துக்கிட்டேன். ஸோ என்னோட யூடியூப் முன்னாடி இருந்து வரவங்களுக்கு தெரியும், நான் இங்கிலீஷில் அதிகமான வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அது ஒரு பேஷனுக்காக தானே தவிர என்னோட டிகிரி ஆக்சுவலி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கிடையாது. சரிங்களா? சரி, என்னைக்கு நான் முழுக்க முழுக்க இந்த டியூஷன் தொழில் அப்படிங்கிறதுக்குள்ள இறங்க ஆரம்பிக்கிறேனோ அன்னைக்கு, அது மீன் எஜுகேஷனுக்குள்ள என்னைக்கு வர ஆரம்பிக்கிறேனோ அன்னைக்கு என்னோட தகுதியை, சரி இந்த துறைக்கான தகுதி எனக்கு வேணும் அப்படிங்காக பிஎடும் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பிஎட் ஃபிசிக்கல் சயின்ஸ் நான் முடிச்சிருக்கேன். என்னோட டபுள் டிகிரி, ஒன்று என்னோட இன்ஜினியரிங் பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங், இன்னொன்று என்னோட பிஎட் ஃபிசிக்கல் சயின்ஸ். சரி, எப்படி சிங்கிள் சப் சிங்கிள் டீச்சராக நான் இத்தனை சப்ஜெக்டை ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, என்னோட ஆரம்ப காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் ப்ரிப்பரேஷனில் மட்டுமே நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். என்னோட கூட வேலை பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். ஸ்கூலில் போய் என்னோட ஃப்ரீ டைமில் அந்த மேக்ஸ் டீச்சர் போய் கேட்பேன், மேம் இந்த இந்த கொஸ்டின் எப்படி மேம் வந்துச்சுன்னா டவுட் கேட்பேன், அவங்களை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கேன். ஸோ லேர்னிங் தான் லேர்னிங் தான். அப்போ சோர்சஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, இப்போ சோர்சஸ் நிறையா இருக்குது, லேர்ன் பண்ணிக்கலாம். அப்படி தான் பண்ணேன். இப்போ எனக்கு ப்ராக்டிஸ் ஆனால் என்னோட லேர்னிங் டைம், அதனால் ஒரு நாளைக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் குறைஞ்சிருச்சு. ஆரம்பத்தில் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் பர் டேக்கு நான் ப்ரிப்பரேஷன் எடுத்துக்குவேன் இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ஈவன் போன வருஷம் சிபிஎஸ்சி எடுத்தப்பையும் எனக்கு ரொம்ப டைமிங் ரொம்ப கன்சியூம் ஆச்சு. பட் இப்போ எனக்கு குறைஞ்சிருச்சு. ஸோ ஏன்னா திரும்ப திரும்ப அதே தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தனால குறைஞ்சிருச்சு. ரெண்டாவது, நம்ம டியூஷனில் இருக்க டீச்சர்ஸுமே ரொம்ப ட்ரெயின்டானவங்க. அதே மாதிரி வெறுமனே மேக்ஸ் அதை மட்டுமே குவாலிஃபிகேஷன் ஆக்க டீச்சர்ஸை தாண்டி நான் வந்து என்னைய மாதிரியே காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நல்ல ஒரு ட்ரெயின் ஆனவங்களையும் நாங்கள் லோயர் கிளாஸ் டென்த்து அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இனிமேல் என் மேலே கொஞ்சம் பிடிக்காதவங்க அவங்களாம் என்ன பண்ணுங்கன்னா அடுத்த ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிறது நல்லது. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு இங்கிலீஷ் டீச்சராக மட்டுமே இருந்து செய்ய முடியாதுன்னு இல்லை, எல்லாருமே முயற்சி பண்ணால் எல்லாமே பண்ணலாம். நானும் என்னோடய முயற்சி என்னோடய உழைப்பு மூலியமாக தான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் பண்ணுறேன். இது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். என்னால் மேக்ஸ் வரல சார், எனக்கு இந்த படிப்பு வரல சார், பாருங்கள் எனக்கு கூட தான் எதுவும் வரல. நீங்கள் இவ்வளோத்தையும் கடந்து வந்து நான் சொல்லித்தராத மேக்ஸே இல்லை, எல்லா மேக்ஸும் என்னால் சொல்லித்தர முடியும், அத்தனை கிளாஸ் என்னால் ஹேண்டில் பண்ண முடியும். ஈவன் நான் டென்த்து படித்த வரைக்கும் நான் மேக்ஸ் ரொம்ப வீக்காக தான் இருந்தேன். இது நான் பசங்க நிறையா சொல்லியிருப்பேன். என்னோட ஹாஃப் இயர்லி வரைக்கும் நான் சிக்ஸ்டி டூ தான் எனக்கு பெரிய மார்க். இதே போனால் ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு பப்ளிக் என்ன பண்ணேன், கடைசி மூணு மாதங்கள் என்னோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக வச்சு நானாக ப்ராக்டிஸ் பண்ணி டென்த்து பப்ளிக்கில் நான் வாங்கின மார்க் நைன்ட்டி டூ. அன்றைக்கி தான் எனக்கு அது மேலே ஒரு ஆர்வமே வந்துச்சு, சரி we can do it அப்படின்னு. ஸோ இது பசங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும். ரெண்டாவது, எனக்காக திரும்ப திரும்ப சப்போர்ட் பண்ணுற பேரண்ட்ஸ்க்கும் வெல்விஷர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. ஸோ என்னோட தன்னிலை விளக்கம் தர வேண்டிய சுச்சுவேஷன் நான் இருக்கேன், அதனால் தந்திருக்கேன். நன்றி.